ஆம்புலன்ஸ் டிரைவருக்கும் சாதாரண டிரைவருக்கும் எவ்வளவோ வி- வித்தியாசம்ன்றது அதுல இருந்த ஒருவர் வாதாடுறார். எங்களுக்கு அதை சாதாரண குடிமக்களுக்கே தெரியும், ஒரு உயிரை காக்குறதுக்கு ஆம்புலன்ஸ் அவசியம். அந்த டிரைவருக்கு விசேட பயிற்சி, அவ எவ்வளவு ரிஸ்க் எடுத்து கொண்டு போகணும் அதை. அப்படி ஒரு ஒரு சின்ன இதுகள் கூட தெரியாத அளவுக்கு அந்த கதைக்கிற மாதிரி அந்த மூடி மறைக்கிறதுக்கு அந்த விஷயத்தை.
சாரி, குறுக்கிறதுக்கு மன்னிக்கவும் ஆன்டி.
ஓகே.
இப்படித்தான் அந்த லாஸ்ட் வீக் ஒரு சாவச்சேரியில ஏரியாவில் நடந்த பிரச்சனை பார்த்தீங்களா? அந்த கேம்பஸ் விரிவுரையாளர்கிட்ட ஒய்ஃப் ஹஸ்பண்ட் அந்த டிப்பர்ல கொண்டே அடிச்சு இப்ப அவரும் செத்துட்டார்.
ம்.
தெரியும் தெரியும். ஒரு நெரு நல்ல நெருங்கின நண்பன் பிரபா. யா.
ஓ, அவற்ற ஃபேமிலி அவை மிச்சாக்களும் சீரியஸ் சுச்சுவேஷன்லாம் இருக்கணும்.
இங்கே அவர்
அவன் அவ பொடியும் அவ எடுக்கலாத கட்டத்துல நிக்கணும்.
ஓ ஓ
அந்த அவற்ற பொ- இறந்தவற்ற பொடியை கூட அடக்கம் செய்யலேண்டா அவ பிறகு நாளைக்கு வந்து கேட்பினம்.
இல்ல, அவைகள் சரியா சிவியர் எல்லாமே தண்டு இருக்கிற அவரோட மருமகள் ஒரு ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தா அவ கா அதை கேட்கங்களே சரியான கவலையா இருந்தது. அவை- அவைகளுக்கு உண்மையில எல்லா வசதிகளும் கொடுத்து.
இல்ல, அந்த டிப்பர்ன்றது சரியான ஒரு அங்க மோசமா இருக்கு. எல்லா ஆக்சிடென்டாலும் கூட டிப்பர்லாம் மெயினா நடக்குது.
அஹ்,
அதைத்தான் தடுத்து அதான்.
இந்த டிப்பர் வந்து எல்லா காலங்களையும் பிரச்சனை தானே.
அது யமதூதன் தான் சொல்றது.
ரெண்டாயிரத்தி ஒன்பது காலங்களும் முதல் காலங்களையும் டிப்பர் பிரச்சனை.
ஓ,
எல்லா காலங்களையும் இந்த டிப்பர்ன்றது ஒரு.
அந்த ஏ நைன் ரோட்ல ஒண்டில் அவைக்கு என்ன செய்யணும்டா, ஏ நைன் ரோட்ல ஓட இல்லாத மாதிரி ஏ நைன் ரோட்லாம் ஃபுல்லா இவ்வளவு பேர் சாயணும். அந்த அவைக்கு ஒரு
இல்ல, அது
இல்ல நான் ஒன்று ஒன்று இல்ல
ஒரு ரோட்டை போட்டு கொடுத்து ஏ நைன் ரோட்டால நீங்க பாவிக்கலாது, ஒரு ஒரு தனி ரோட்டால் டிப்பர்
கூட
இல்ல இல்ல மன்னிக்கோணம்
மட்டும் பாவிக்கலாம்.
கூட ஸ்பீட்ல போவீங்க மக்கள்.
மன்னிக்கோணம் தம்பி, நான் அடிக்கடி டிராவல் பண்றேன், நான் கோவிக்காதீங்க, நான் குறுக்குறதுக்கு. அதில் நாங்கள் அஹ், சாதாரணமா ஒழுங்கான ஸ்பீட்ல வர எங்களைத்தான் மறிச்சு ஆயிரம் கேள்வி கேட்டு ஒரு நாள் ஆகிய பண்ணினான். அந்த மீட்டர்ல எங்களோட இதை காட்ட சொல்லி கேட்டேன் நான். ஆனா டிப்பர் எதுவுமே செக் பண்ற இல்ல. அவைகள்ட்ட அவைகள் காசை கொடுத்துட்டு அவை வாங்குங்க.
ஆமாம், என்னன்னா அந்த டிப்பர் வந்து கூட அந்த கள்ள மண்ணுகள் அதுகள் தான் ஓடுறது.
ஐயா, அவையல் காசு அதால ஓவர் ஸ்பீட் அவங்கள்ட்ட அதெல்லாம் செக் பண்ற இல்ல.
அவங்க இரவு நேரத்துல உள்ளுக்கு அந்த பொலிசு காசு கொடுத்துட்டு தான் ஓடுறது. அப்ப முன்னுக்கு வாரது பின்னுக்கு வாரது யாரையும் பாக்குறது இல்ல.
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம்
அவங்க கண்ணை மூடித்தனமா ஓடுறது. இப்ப இதுல இதுல இறக்குறது முழுக்க ஃபேமிலிக்காரரும் படிச்ச மனுஷரும் சின்ன பிள்ளைகளும் தான். அந்த எவ்வளவு பாருங்க, இந்த ஒரு ஆறு ஆறு மாசத்துக்கு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா எவ்வளவு சின்ன பிள்ளைகள் எவ்வளவு ஒரு படிச்சு எல்லாம் சும்மா சும்மா சாயினம்.
உம் சரியான ஒரு உண்மையில அருமையான ஒரு மனிதன் அந்த பிரபா அவர் எனக்கு.
ம் அது நான் எனக்கு தெரிஞ்சாக்கள் மூலமா நான் பார்த்ததுண்டா அவற்றை ப- உடலை கூட தகனம் செய்யலாத கட்டத்துல நிக்கிறமேண்டா இவைய பிறகு நாளைக்கு ஓகே ஆகி வந்துச்சு எங்களுக்கு தெரியாம எப்படி நீங்கள் அஹ், என்ற கணவற்ற உடலை அப்படி அந்த கட்டத்துல இருக்க வேண்டும்.
Yeah, உண்மை உண்மை சரியான அது எமர்ஜென்சிலாம் ரெண்டு பேரும் மகனும் ஒய்ஃபும்.
ம். அவற்றை உடலை கூட இன்னும் தகனம் செய்யலையே. அப்ப இது இதுக்கான் வச்சிருக்கணும்.
ம் சரியான கவலையான விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும்.
இந்த வந்து டிப்பருக்கு தான் ஒரு பிரச்சனை இல்லை. யாழ்- யாழ்ப்பாணத்துல டிப்பர்ன்றது ஒரு பெரிய அபா அபாயகரமா தான் இருக்கு.
இது சரியான டிராஃபிக் இருந்தா, ஒழுங்கான இதுகள் இருந்தா அப்படி வராது தானே. நான் அதைத்தான் சொல்ல வரேன். அவையெல்லாம் சரியா செக் பண்ற இல்ல, ஸ்பீட் எல்லாம் அதெல்லாம் கவனிக்கிறதே இல்லை. நாங்கள் முன்னுக்கு போகுது ஓவர் ஸ்பீட்ல டிப்பர் மறைக்கவே இல்லை. சாதாரண வந்து எங்களை மறைக்கிறான்.
என்ன சுரேஷ் அண்ணா ஒன்றும் கதைக்காம இருக்கிறீங்க? நான் உங்களோட லைஃப்ல நான் உங்களை பார்க்கறேன்னா பின்ன உங்களை கதைக்கணும்னு வந்தது. சுகமா இருக்கிறீங்களா?
கதையுங்க, நான் பார்க்கிறேன், கதையுங்க நீங்க.
சுரேஷ் லேட்டாக தான் வருவார்.
ஏரியெல்லாம் நிற்கிறார் என்ன சுரேஷ் இல்லை.
லேட்டாக தான்
ஏரியல்.
ஆ இதுல ஜீவன் அண்ணான்ற ஒரு ஆள் பயணிப்பார், அவர் இதுல இல்லையா?
ஏறி என்ன?
நான் அவரையும் பார்க்கறேன்னா.
ம் அவர்
வரே இல்லையா? வருவார்.
ஆ நான் தான் உங்களோட லைஃப்ல முதல் வந்தேன்.
கொஞ்சம் லேட் தானே.
நான் முந்தைய உங்களோட இதில் பார்க்கறேன்னா thank you, நீங்க என்னை எடுத்து வச்சு கதைச்சதுக்கு. நான் உங்களை பார்க்கறத ஒழிஞ்சு நான் ஒரு காலம் வந்து கதைச்சது இல்லை உங்களோட இதுல.
ஏன் வாரல?
நான் உங்களோட இதுகள் பார்க்கறது நான் யூகேல தான் இருக்கிறேன்.
ஏன் மேலே ஏற இல்லை?
அப்ப இந்த ஜீவன் அண்ணாண்ட சுரேஷ் அண்ணாண்ட ஸ்பீச்சுகள் பார்க்கணும்னா பின்ன நாளைக்கு இந்த ஜீவன் அண்ணா நிப்பாராக்குமெண்டு. சரி, குறுக்கிட்டதுக்கு மன்னிக்கவும். நீங்க கதைங்கோ,
இல்லை இல்லை.
நீங்கள் கதைங்க கதைங்க கதைங்க
சந்தோஷம் கேட்டதுக்கு.
இல்ல இல்ல, நீங்க கதையுங்கோ, நீங்க
இல்ல நானும்
கதைங்க.
கதையுங்கோ.
கொஞ்சம் அலுவலா நிக்கிறேன். நான் நீங்க ஃபுல்லா லைஃப்ல நிப்பீங்களா அல்லது என்ன மாதிரி லைஃப் போகுமா அல்லது இன்னொரு ஒன் டூ ஹவர்ஸுக்கு?
இல்லை, ஓ, டென் ஓ கிளாக் வரையும் போகும்.
ஆமாம், போவோம்.
ஓகே ஓகே, நான் ஒரு ஒன் ஹவர் போல வாரேன் திருப்பி. தேங்க்ஸா,
ஓகே.
ஓகே,
நன்றி நன்றி நன்றி.
சொல்லுங்கள் டீச்சர் நீங்கள்.
அதான் இதுதான் நிலப்பாடு. என்னண்டா என்ன என்னண்டாலும் அந்த சரியா மக்களின் ஆதரவு வேணும். இனி ஒரு
அஹ் மக்கள் வந்து முழுமையா கொடுக்கணும், இறங்கி வேலை செய்யணும்.
அதாவது இவர் டாக்டர் இனி அடுத்த கட்டத்துக்கு ஆட்களை வந்து செலக்ட் பண்ணி இது வந்து வேகமாக நகர்த்தணும், அவர் தான் நகர்த்தணும். அவருக்குரிய மாதிரிக்கான ஆட்களை வந்து அவர் தான் செலக்ட் பண்ண வேண்டிய கிடக்கு. ஏன்னா வேற வேற ஆட்கள் வந்து முட்டுப்பட இயலாது, முட்டுப்படக்கூடாது.
யா, நம் நம்பவுமே இல்லாம இருக்கே.
அப்ப அவர் வந்து செலக்ட் நேரடியாக வந்து இறங்கி கணிசமான வேலையை வந்து செய்யணும். விரும்பிய விரும்பாமல் அடுத்த இடம் செய்தே ஆகணும். இல்லாட்டிக்கு அவர் தனியாக நின்று முட்டுப்படையிலா, தனியாக நின்று முட்டுப்பட்டு கூட அதை செய்யப்போற சாத்தியப்படாது.
யா, இல்ல,
இல்லாட்டிக்கு அது அதுதான் வேலைன்றது அவர் எதிர்பார்த்தாருன்னு சொல்லி சொன்னால் அது அப்படியே போய் கொண்டிருக்கணும். இல்லை அடுத்த கட்டத்துக்கு நகரணும்னு சொல்லி சொன்னால் சில விஷயங்களை அவர் உடைச்செறிஞ்சு வேலை செய்தே ஆகணும். ஆனால் அவர் தனித்துவமான செயற்பாடு, அவருடைய இதுக்கு எடுக்கிற ஆட்கள் கஷ்டம். அவரோட இணைஞ்சு வேலை செய்யறது பெரிய ஒரு இதான இதை தான் இருக்குது. ஆனால் இன்ட்ரெஸ்டாக இருக்கணும், நம்ம இதாக இருக்க வேணும். ஏன்னா இப்போத்த உலகத்தில் அப்படியே கஷ்ட அந்த அந்த ஆட்களை வந்து
நேர்மையா இருக்கணும். முதலாவது நேர்மையா இருந்தால்.
அந்த நேர்மையும் பொறுமையும் இருக்கணும்.
யா,
இல்லாட்டிக்கு என்ன எங்கட நாங்கள் ஒரு படித்த முட்டாள் சமூகம் தானே, உண்மையை ஒத்துக்கொள்ளணும். நாங்கள் தவறுகளையும் தங்களை இதுக்கு சுயநலத்துக்காக நியாயப்படுத்தி கொண்டு போகிறார்கள். கணிசமான ஒரு சந்ததியாக போனோம் நாங்கள், ஒன்றுமே செய்யலாம். அதெல்லாம்
அப்படி நான் நான் இல்ல, அப்படி ஒரு க- ஒரு ஒரு குழு அப்படி இருக்கு. நான் பழகினதுல எல்லாரும் சப்போர்ட் பண்ணினா இறங்கி வேலை செய்யத்தான் பஞ்சி படுகினோம் சுயநலமா.
அது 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 அதுதான் பிரச்சனை. என்ன யாராவது
அங்கதான் பிரச்சனை.
நான் அதை அவதானிச்சேன். ஓகே ஓகே என்ன செய்வோம் என்ன செய்வோம்னு கேட்கணுமே ஒழிய அந்த நல்ல விஷயம் இப்படி ஒருத்தன் வரணும் அப்படி எல்லாம் சொல்லினமே ஒழிய இறங்கி எனக்கு என்ன என்ற மாதிரி ஒரு எங்களுக்கு என்ன நாங்கள் எங்க குடும்பம் எங்கட வாழ்க்கை.
தாங்கள் கட்டாயம் அதான் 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 காலங்காலமா எங்களுக்கு இருக்கிற எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை.
ஆஹ் யா
அதுல இருந்து தப்பிக்கணும். வேற யாராவது செய்யலாம், நாங்கள் அதுல போடுவோம் உங்களுக்கு
பலனை எதிர்பார்ப்போம். அது அது யாராவது மரத்தை வளர்த்து பழத்தை தரட்டும், நாங்கள் க சாப்பிட ரெடியா இருக்கிறோம்ன்ற மாதிரி தான்.
ம். இல்லையே சமூகம் கொண்டு அதுக்குள்ள வருதுதான். நான் அதுக்குள்ள இருந்து பொறுக்கி அவர் டாக்டர் அது ஒரு பெரிய வேலை திட்டம். அது பெரிய ஒரு சின்ன சின்ன இல்லை, அது சரியான வேலை திட்டம் அவர் செய்யணும். அது செய்தாதான் அவருக்கு பெ- பெருமதி. எல்லாட்டிக்கு அஞ்சு வருஷத்தோட அந்த முடிகிற வேலை இல்லையே.
உண்மை.
அதுதான் இப்ப அடுத்த அடுத்த அவர் இப்ப ஆறு மாதம் ஆகுதுன்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் அதுக்கு ஏதாவது ஒரு அடுத்த மேற்கோள் பாய்ச்சல் செய்தே ஆகணும்.
இல்லாட்டி இவர் தனியாக எந்தத்தையும் கைட் பண்ண மாட்டார். ரோட்டு வழியை திரிஞ்சோன்னு பார்த்துக்கொண்டு இப்படி திரிஞ்சோன்னு இருக்கிறது எவ்வளவு சாத்தியப்படும்? செலவுகள் அதுக்கப்பால உடம்பு உடல்நிலை அது இதுன்னு சொல்லி எல்லாம் பெருந்தன்னு சொல்லிச்சுன்னா அது இயங்கணும். என்ன ஒரு தனியாக ஒரு துறை சார்ந்த ஒரு இது இல்லை தானே.
அதுக்குள்ள எத்தனை எட்டப்பனுகள்.
வல் ஆ, அது வளம் அது தங்களில் இருக்கிற அதை நாங்கள் அது வந்து ஒரு ஹொவியாக பார்க்க வேண்டிய எங்களோட சமூகத்தில் இருக்கிற இது.
ம்.
அதை நாங்கள் சீரியஸாக பார்த்த வேண்டாம் சரி. அதை
யா
அதை பற்றி கதைக்காம இருந்தோன்னா அவ ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
அது எங்களுக்கு பழக்கமான
யா அதை கண்டுகொள்ளாம விட்டு கொண்டு
அதுதான் அதுதான்
அதை அதை கண்டுகொள்ள அதை அதை பற்றி கதைக்காம கண்டுகொள்ளாம இருந்தால் நாங்கள் நல்லதை
போய். ம்.
நாங்கள் அதை காமெடியை
கதைச்சுட்டு
இப்ப நீங்க நம்ப
பார்த்தோம் கதை.
ஆட்டோமேட்டிக்காக அது போயிடும்.
மாட்டீங்க நம்ப மாட்டீங்க எங்களோட பழகுற சிங்கள ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏய், இப்படி ஒரு மனுஷன் இருக்கிறானாமே உங்களுக்கு தெரியாதான்னு கேட்குற அளவுக்கு எவ்வளவு அந்த சகோதரத்துக்குள்ள பப்ளி இவர் பிரபல்யமாயிருக்கான்னு யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த அளவுக்கு எங்கட தமிழ் சமூகத்துல இருக்கிறதுகள் ஆஹ் எங்க இருக்குதுன்னு எங்களுக்கு விளங்க இல்லை. எல்லாரையும் சொல்ல இல்லை, ஒரு சிலர். அப்ப அந்த சகோதரத்துக்குள்ள எவ்வளவு பிரபல்யமாயிரி அந்த அதுகள் கேட்குதுகள் என்ன உண்மையா படி படிச்ச சமூகம் அதில் கேட்குதுகள்.
இல்ல, அந்த
இப்படி எல்லாம் நடந்திருக்குன்னு இவர் சொல்றார் உண்மையா? அப்பளத்துக்கு அது ஆர்வமா கவனிக்குது.
கவனாமல போய் தருவோம்.
அவர் வருவார், அங்கால போயிட்டு தன் இதை பார்த்து வருவார்.
டெலிஃபோன் வந்து அப்புறம் மேலே வாங்க.
சொல்லு.
இல்லை, அதான் அந்த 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 அது எங்களை இது வந்து அதுதான் இந்த படித்த நாங்கள் காலங்காலமாக அந்த படித்த ஆக்கள் இப்ப டாக்டரும் படித்தவர்ன்றதுக்குள்ள அந்த அந்த இதுக்குள்ளே வந்துட்டால் அந்த அவங்க- அந்த சமூகத்துக்குள்ளே எதிர்ப்பான ஆக்களை முகம் கொடுக்க வேண்டி இருக்குது. அதில் அதான்
இன்றைக்கு அந்த இது பார்த்த நீங்களோ? அது என்ன
வணக்கம் ரகுராம்.
வணக்கம் வணக்கம் டீச்சர்.
யாழ்ப்பாணம்.
அது
வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம் தம்பி சதீஷ்.
வணக்கம் டீச்சர்.
வணக்கம்.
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 சொல்லுங்க.
இன்றைக்கு யாழ்ப்பாண மேயர் அவற்றை உரை கேட்ட நீங்களோ?
நான் இல்லை இல்லை, நான் பார்க்கல டீச்சர், எனக்கு வேற இல்லை நான்.
ஏய்
அவையல் தானே கொடுத்திருக்கு நம் அரசாங்க அரசு தரப்பு கபிலன்.
என்ன என்ன சம்பந்தமா டீச்சர்?
இல்ல, அவை தான் தாங்கள் சத்திய பிரமாணம்.
பதவி ஏற்று.
ஆ ரைட் ரைட்டா. ஆ ஆ, இப்போ அந்த பிரேச இதுக்கா?
ஓ
நல்லூர்.
பிரதேச அவை எடுக்கணும் இல்லையே?
ஆமா,
இல்ல இல்ல இல்ல, அப்படி ஆண்டு இல்லை. அவையில் தங்கட அந்த உள்ளூராட்சி தேர்தலில் வந்து
தங்கட இதுல சத்திய பிரமாணம்.
அங்கே தேசிய சபை உறுப்பினர்
பதவி எடுக்கணும். ஆனா இனி எங்கெங்கன்றது அதை இனி அதைத்தான் முடிவு
ஆ, அவர் சத்திய பிரமாணம் எடுக்கினார் தங்கட
ஆ
அவைக்குள்ள.
கட்சியில, தங்கட கட்சி தெரிவு செய்யப்பட்டது.
அது சரியா. அவர்கள் அவில வேற ஏதோ ஒரு இதுக்குள்ள எங்கேயாவது வடிவா ஏதோ நாங்கள் பார்ப்போம்னு சொல்லி ஓகே அவன் பொலிட்டிக்கல் அது எங்களுக்கு அதை பற்றி காய்ச்சி பிரயோசனம் இல்லை, சும்மா நாங்கள் அதை பார்த்துட்டு போவோம்.
யா. இல்ல எங்கட சனம் கொஞ்சம் அதுக்குள்ள ஒற்றுமையா நின்றா அதுல கவனமா கையாளலாம். அதைத்தான் சொல்ல வந்தேன் நான். எங்கட மற்றவை எல்லாரும் சேர்ந்தா அதுல யாழ்ப்பாணத்துல ஒரு களவும் நடக்காத ஒரு விஷயம் நடக்க இடம் விடாம ஒற்றுமையா நின்றால் ஆஹ் எங்கட அக்கள் எடுக்கலாம்.
நிக்க வேணும், அவ நிக்க வேணும். இதுல தவறு மட்டும் சொல்லிச்சுன்னா சரி அதை
ஆஹ் ஒரு காலமும் இனி சரி வராது. அப்படி விட்டுட்டு அவ்வளவுதான்.
அதுதான் அது அது அவரு
அவ போக மாட்டோம் டீச்சர். கடைசி வரையும் போ போ போனால் டாக்டர் விட மாட்டார், அறுத்து அ, தள்ளிடுவே எல்லாரும்.
ஆ
அது அதுக்கு பயன்தான் பேசாம இருக்கிறோம் எல்லாரும்.
யா, யா, உண்மை
அவருக்கு பயன்தான் இல்லை, எல்லாரும் எப்பயோ போயிருப்பாங்க. இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, எப்பயோ போயிருப்பாங்க எல்லாரும்.
உண்மை.
டாக்டர் அடுத்து தள்ளுவே ரெண்டு தெரிஞ்சுதான் அடுத்த வருஷம் ஒருத்தருக்கு ஒரு சீட்டும் கிடைக்காதுன்ற தெரிவில் தான் இப்போ எல்லாரும் அந்த அஹ், தேசியத்தை கட்டுப்படுத்தி நிற்கிறோம்.
Hier,
மற்ற இன்னொரு பயம் இருக்குது, புலம்பெயர் தேசத்துல இவ போய் பிறகு இங்க மக்களுக்கு அது செய்யணும் இது செய்யணும் கேட்கல. அது அடுத்தது.
எல்லாம் எல்லாம் பிரச்சனையாக இருக்கு அதுக்கு. இனியாவது எல்லாம் ஒற்றுமையாக தான் போகணும்.
உம்
அது ஒன்றுமே செய்ய அடக்கையில் அதுக்கு.
வணக்கம் தீச அண்ணன், வணக்கம் நல்ல தம்பி அண்ணன், ஏடிஎல் அண்ணன் வணக்கம், ரத்னம் அண்ணா வணக்கம்,
வணக்கம் வணக்கம் விடுங்க.
வணக்கம் விடுதலை.
டீச்சர் வணக்கம், ரவுராம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ரதனன்.
ம்.
வணக்கம். என்ன கபில தெரிவு செய்தேன்?
இல்ல இன்றைய அந்த டிசிஜி மீட்டிங்கிற அந்த இதெல்லாம் அவற்றை அவற்றை ஆளுமைன்ற வெளிப்பாடு வந்து இப்ப ஒருத்தர் முகம் கொடுக்கலாம இருக்கு. அப்ப நாங்கள் இதை வந்து அவர் மற்றவே வந்து பாக்காட்டி கூட நான் சமூகம் படியா பாக்கு வந்து என்ன திருப்ப நீ ரிப்போர்ட்டர் மாதிரி எல்லாம் விட்ட உடனே எல்லாத்தையும் படிக்கிறது. இப்ப நேற்றுக்குள்ள ஒரு ஒரு நாளைக்கு நேற்று நா நேற்றைக்கு முண்டைக்குமான வித்தியாசத்தை பார்த்தோம்னாலே இந்த சமூக அந்த க- எங்களோட தேவையும் இல்லாட்டிக்கு அவருடைய வெளிப்பாடும் வந்து ஆட்டோமேட்டிக்கா தெரியும். அந்த நேற்று மீடியா இல்லாததால எவ்வளவு பின்தங்கினோம், இந்த மீடியா இருந்ததால எவ்வளவுக்கு நாங்கள் வளர்ந்தோம். ஒரு நாள் லிமிட் எவ்வளவு போட்டு பார்த்தோம்னாலே
இல்ல ரதனன், அதுல ஒரு விஷயத்தை நாங்க புரிஞ்சு கொள்ளணும். நானும் நேற்று அந்த விஷயத்தை யோசிக்கிறேன். நான் ஜோந்தன் வந்து மிக அழகா சொல்லியிருந்தார். அப்படி என்றால் இந்த அரசாங்கம் மிக திட்டமிட்டு நுணுக்கமாக கிளிநொச்சி இந்த ஒளிபரப்பை தடை செய்த என்று சொன்னால் அன்றைக்கு தான் இன்றைக்கு இந்த அஹ், தர்மபுர பிரச்சனையும் அஹ், போலீசாருக்கான முரண்பாடுகளும் போலீசார்கிட்டையும் கேள்வி கேட்டு ஏற்பட்ட பெருங்கேள்வித்தனமான பிரயத்தனமான ஒரு வைத்தியருடைய அஹ், கருத்துக்களை வந்து அரசாங்கம் திட்டமிட்டு முந்த நாள் கிளிநொச்சி மீட்டிங்ல தடை செய்து அது வஞ்சக நயவஞ்சகத்தனமான தன்மை. நாங்கள் நினைக்கிறாங்க அஹ், இல்ல அரசாங்கம் இந்த விஷயத்துல மாறிட்டுது, எல்லா கருத்தையும் கேட்டுக்கொண்டு முடிவெடுத்து விட்டு இருக்குது யாழ்ப்பாணத்துக்குன்னு சொல்லி. நிச்சயமா இல்ல, அது ஜோந்த மிக தெளிவா பதிவு செய்திருந்தார் நேற்று.
அது அது இங்க இங்க தெரியும். அது நாங்கள் சில பேர் தான் நினைச்சு கொண்டிருக்கிறது.
இல்ல உண்மை உண்மை. என்னன்னு சொன்னா இன்னொரு விஷயம், உலகளாவிய மட்டத்துல அந்த விஷயம் பிரபல்யமாகிருமன்றதும் ஒரு காரணம்.
ம்.
மற்ற அப்படித்தான் டீச்சர்.
இல்ல, அதான் அது
அது அதுக்குத்தான் அது
இப்ப ஒரு இராணுவமோ தனி போலீஸ் உண்டோ எங்கேயும் எல்லா இடமே தவறு நடந்தது டீச்சர். இப்ப எங்களோட நிர்வாகங்களையும் தவறு இல்லாம நிர்வாகம் நடக்கல. தவறுகள் தேசியத்துல இருக்க நிர்வாக கட்டமைப்புல நீதிமன்றங்களும் காவல்துறையிலும் இல்லாம இருக்குது தானே. அப்ப அங்கேயும் குற்றங்கள் நடந்தது. குற்றங்களுக்கான அஹ், நடவடிக்கையிலும் அஹ், வெளிப்படையான அஹ், தீர்ப்புகளும் பகிரங்கமாக இருந்தது. அப்ப இதே மாதிரி தான் இன்றைக்கு சரி இலங்கை ராணுவத்துல ஒரு சில கடற்படை அதிகாரிகள் இல்ல ஒரு சில உறுப்பினர்கள் பொதுமக்களை கை வச்சிருந்தாங்கன்னு சொன்னால் அவை மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கிறது மூலம் ராணுவம் இன்னும் நேர்மையானவை என்றதையும் இல்லாட்டி இப்ப இன்றைய சமூகத்துல அவையின் நடவடிக்கை என்னன்றதையும் பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டா தானே சமூகம் அதை வந்து அங்கீகரிக்கும். நீங்கள் கைது செய்து நீங்கள் அடிச்சு புண்படுத்தி அஹ், பெரும் பெரும் அஹ், அதிர்வலையை ஏற்படுத்தின வீடியோ முழுக்க எல்லா தளங்களையும் இருக்குது. அப்ப அதுக்கான தீர்வு இந்த அரசும் சரி அது சார்ந்த நிர்வாக கட்டமைப்புகளும் பகிரங்கமா ஏற்றுக்கொள்ள தானே வேணும். அதான் முக்கியத்துவம்.
உண்மை உண்மை.
உம்
அதான் அது அந்த அந்த இதுன்னு
இது அவர் அதுல ஆகிய பண்ணதெல்லாம் வெளியில வந்துடும். நீங்க சொன்ன விஷயம்தான். அதை வெளியுலகுக்கு காட்டக்கூடாதுன்னு தான் அதை அமர்த்தினது.
வணக்கம் குன்றன்.
வணக்கம் குண்டன்.
குன்றன் வணக்கம்.
மீட் பண்ணி இருக்கிறார், பிஸியா நிற்கிறார்.
மீட் பண்ணிருக்கேன்.
எல்லாரும் இப்ப நாங்கள் வடிவா பார்த்தோம் அந்த இலங்கை என்ற ஒரு நாட்டுல
வணக்கம் குண்டன்.
குற்றம் செய்தவைய காப்பாத்துறதுக்கான நிர்வாக கட்டமைப்புக்கு தான் மிக அதிகமா இருக்கு. நேற்றும் பாருங்க, இன்றைக்கு எவ்வளவு விஷயங்கள் வைத்தியத்திற்கு இருக்கு. அதுல இருந்து ஒவ்வொரு அதிகாரிமாரையும் அந்த தவறுகள்ல இருந்து டாக்டர் செல்வா சொல்லப்பட்டார். அடுத்த கூட்டத்துக்கு நீங்க இது சம்பந்தமான விரிவான வி- விளக்கத்தையோட விரிவான நடவடிக்கை சம்பந்தமான விஷயத்தோட நீங்க வர வேணும், நான் விட மாட்டேன். ஆனால் அதையும் தாண்டி கொண்டு பயணிக்கணும் அரசு அதிகாரிகளும் சரி, அதில் வழி வழிநடத்துறவைகளும் சரி, அந்த தவறுகளை சமாளிச்சு கொண்டு போறதுக்கான சூழலை தான் உருவாக்கி கொண்டு இருக்கணும்.
Yeah.
அதான் அடுத்த பெரும் பிரச்சனை.
அதான் அது அதுதான் பிரதான பிரச்சனையே.
காலங்காலமா.
அது அதுதான் பிரதான பிரச்சனையே.
அதுதான் அதுதான் எல்லா இடமும், அதேதான் எல்லா இடமும், எல்லா எல்லா துறையிலும்.
காலங்காலமா இந்த பதினஞ்சு வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இந்த அரசியல்வாதிகளும் எல்லாரும் பார்த்து கொண்டிருந்த விஷயமே பாய்ச்சல்ல, ஒரு முடிவும் இல்லாம.
இப்ப நான் ஒரு விஷயம் இதுல குறுக்குறேன், மன்னிக்கோணம். தெல்லிப்பள வைத்தியசாலைக்கு ஒரு கோடி என்னுடைய ஒரு நண்பர் கொடுத்திருக்கிறார். பேர் ஆதாரம் எல்லாம் தாரன். அப்ப அவர் வ- எல்லாம் யார் வைத்தியர் வேணா எல்லாம் தெரியும். அப்ப நான் எனக்கு டக்குண்டு நேற்று அந்த எனக்கு வர முடியல ரெண்டு மூணு நாளா அந்த யூடியூப்ல பார்த்துட்டு இவற்ற டிசிசி மீட்டிங்கை பார்த்துட்டு அ, கடவுளே எனக்கு தெரிஞ்சு நான் ஆதாரத்தோட யார் வேணும்னா யார் கொடுத்தான்னு எல்லாம் சொல்லுவேன்.
டீச்சர் சொல்றது
அப்படி அவர் சொல்றதை மூடி மொழுகுறாங்களே என்ன இவ்வளவு திட்ட தெளிவா சொல்லியும் எல்லாம் மூடி எல்லாத்தையும் மொழுகி கொண்டு இருக்கிறது தான் ரெடியா இருக்கிறேன்.
டீச்சர் நீங்கள் அதே இருக்கா மெயிலுக்குள்ள போட்டு க- தள்ளுங்க, கொடுத்து விடுங்க.
நான் இதுல போடுறேன், கிளீனா போடுறேன் ஐயா. ஒரு கோடி
யார் கொடுத்தோன்னா அவர் அவர் ஒரு
டாக்டர்
ஐயா.
சைன் வச்சு கொடுத்தாருன்னா நல்லது.
அவர் அஹ், ச- இல்ல, அவர் பல பேருக்கு கொடுத்த ஒரு ஆள் சைன் பண்ணாட்டியும் நான் ஆதாரத்தோட அவர் எடுத்துத்தார்.
டாக்டர் தெளிவா சொன்னீங்க. அந்த தெல்லிப்பள வைத்தியசாலை சம்பந்தமாக ஊழல் நடவடிக்கைகளுக்கு அந்த என்னன்னு சொல்ற ஊழல்
அது எனக்கு பிரச்சனை இல்லை, நான் பேர் வேணுமெண்டா சொல்லுவேன், எனக்கு அவ்வளவுக்கு பிரச்சனை இல்லை.
இல்ல அதுல கவனமாக இருக்கும் டீச்சர்.
டாக்டர்
இப்ப இது வந்து இப்ப நீங்கள் அங்க பயணிக்கிறீங்க, ஆமா, அதில் அவதானமா இருக்கும்.
இதில் வேணா நீங்கள் மெயிலில் கொடுத்துருங்க.
நாளைக்கு போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கு போட்டு நாளைக்கு வழக்காக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு டீச்சர்.
ஏ
அதில் நாங்கள் அவதானமா இருக்கணும்.
நீங்கள் மெயிலில் போட்டுருங்க.
ஏற்கனவே டாக்டர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு இது சம்பந்தமான கடிதங்கள் எல்லாம் அனுப்பி வச்சிருக்கிறாராம்.
ஓகே ஓகே இப்படி யாரும்
இது விரைவில் அது சம்பந்தமான விசாரணை ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறார்.
வேற ஓ, ஒண்ணு ஆமாம். அது
ஏற்கனவேயும் முதலும் ஒரு டாக்டர் வந்து இது சம்பந்தமா அந்த காசுகள் சேர்த்து அதை வெளிக்கொண்டு வந்தவர். அது சம்பந்தமாயும் அவரை பிறகு இடமாற்றம் செய்திருக்கணுமா முந்தி. அப்ப அவரும் அது சம்பந்தமா முதல் ஒரு அறிக்கை விட்டிருந்தவர், அப்படி எவ்வளவு காசு சேர்த்ததுன்னு சொல்லி. அப்ப இதுகளெல்லாம் கிண்டி எடுக்கப்படும், ஆராய்ஞ்சு விசாரணை குழு அமைச்சு விசாரிக்கப்படும்.
இல்ல, இங்கே ஒரு சில பிரச்சனை உண்மையில மன்னிக்கணும். இப்ப ஜனாதிபதி இத ஆஹ், வடிவா நேர்மையா கையால வெளிக்கிற வெளிக்கிட நினைச்சா கூட இன்னும் சொல்லுவான், ஆசாரி விட கொடுத்தாலும் பூசாரி விட கொடுக்க மாட்டான்.
ஆமா.
அந்த எங்கட ஆக்கள் தான் அங்க இருக்கிறவ தான் இத மூடி மெழுகின. இல்லாட்டி இந்த வைத்தியத்துறை எவ்வளவோ ஆதாரங்களோட கொடுத்தும் அஹ், வெளி உலகுக்கு கொண்டாம இருக்கிறது காரணம் அங்க உள்ள பெரிய முதலைகள்லாம்.
தெற்கில இருக்கிற ஊழல் நடவடிக்கைகள் பழைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகளாக நீங்கள் உலகத்துக்கு விசாரிக்கிற நீங்கள் வடக்கில் இருக்கிற ஒரு ஊழல் நடவடிக்கை இன்றைய வரைக்கும் உங்களால வெளியில கொண்டு வரப்படவும் இல்லை. அது தொடர்பாக விசாரணை இடம்பெறுகிறதா இல்லையா? வ- வடக்கிலான நடந்த எந்த ஒரு சம்பவத்தையும் நீங்கள் ஆய்வு செய்யறதுக்கு தயாரா இல்லை. இதுக்கான மர்மம் மர்மம் முடிச்சுதான் என்ன? இதுதான் கேள்வி. தெற்கு வடக்கில் நடக்கிற எந்த ஒரு சம்பந்தமான வடக்குல அப்புறம் ஊழல் இல்லாத நிர்வாகம் மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கா? அதுல நேற்று ஒரு தடவை சொல்லி நேற்று சொல்லியிருந்தார், தாங்கள் வந்த காசு எதுவுமே திருப்பி அனுப்பினது கிடையாது, ஒரு தான் கூட திருப்பி போக இல்லை. அப்ப டாக்டர் கேட்டிருந்தார், அது சம்பந்தமான இருந்து இவ்வளவு விவரத்தை நீங்க எங்களுக்கு தாங்க, ஒரு சட்ட ரீதியாக கையெழுத்து போட்டு தாங்க, ஒரு காசு நீங்க திருப்பி அனுப்பப்படவில்லை என்று.
இல்ல, அது வந்து தம்பி அப்படித்தான் நான் நான் சொல்றேன். ஒரு நிர்வாகத்துக்குள்ள இருக்கிறவன் அங்க இருக்கிற களவை எல்லாரும் சேர்ந்து நிர்வாக தலைமையில இருந்து மூடி மறைக்கத்தான் பாப்பினோம். கேள்வி கேட்கிறவனை மடையனாக்கத்தான் பாப்பினோம். இது நான் அனுபவத்துல கண்டேன். நான் சொல்றேன், தட்டி இது பிழை இது பிழை என்று நாங்க சுட்டி காட்டிக்க, இல்ல அப்படி ஒன்று இங்க இல்லையே, இல்ல அதெல்லாம் சரி, இதுதான் இதுதான் எங்கட அஹ், கீழே போறதுக்கு எங்கட நாட்டுல இதுதான் முக்காவாசி கீழே போய் கொண்டிருக்கிறதுக்கு. அங்க நேர்மையா நடந்தா எங்கேயோ போயிருக்கும். எல்லாரும் அந்த அப்படியே பக்கத்துல போட்டு போட்டு கீழ் மட்டத்திலேருந்து மேல் மட்டம் வரும். அது ஒ- எல்லாரும் சொல்லல, ஒரு சிலர் அப்படி செய்ய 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 அப்படியே அந்த ஊழல் அ- அதுக்குள்ளேயே ஊறி போயிருக்கணும்.
ம். இவ்வளவுதான் டீச்சர். சிங்கப்பூர் போன்ற நாடு மாதிரி மாறோடும் இலங்கை சிங்கப்பூர் ஒரு நாடு மாறோடும் எல்லா புத்தகத்திலும் எழுதி வச்சு கொண்டு டீச்சர் எல்லாம் மாறிடும். அவ்வளவுதான்.
சரியா தான் சொன்னது.
அவ்வளவுதான்.
அது அம்மா அப்பா ஒழுங்கு.
இருக்கணுமே.
ஆஹ் அதைத்தான் சொல்ல வரேன். இன்றைக்கு இவ்வளவு காலமும் எப்படி அரசியல் போச்சுன்றது அடுத்த கட்டம் என்ன.
நாட்டின் அப்ப
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஓகே புதிய ஜனாதிபதி வந்த ஒரு நினை- ஒரு சின்ன விஷயம் நினைச்சார் என்ன, இன்றைக்கு அவர் ஒரு பெரும் ஆளுமையோட இருக்கிறார், பெரும் மூன்று ரெண்டு பெரும்பான்மையோட இருக்கிறார். எவ்வளவு விஷயங்களை மாத்தலாம், எவ்வளவு சட்ட நடைமுறையில மாத்தலாம், எவ்வளவு மக்களுக்குள்ள நடக்கிற விஷயங்களை நேர்மையான பக்கங்களா உருவாக்கி ஒரு சமூகத்துல இருந்தே பாருங்க, அரசு அதிகாரிகளுக்கு எல்லாம் ஒரு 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 உள உளமார்ந்த ஒரு பயம் உருவாகுது. எப்படி இந்த இந்த விஷயத்தை செய்யறேன்னு சொன்னா டாக்டர் வழக்கு கூட போடுவார், அதுக்கான மாற்றம் கூட இடம்பெறும். அரசு அதிகாரி மீது வழக்கு நடத்துக்கான வாய்ப்பு கூட ஏற்படலாம். நேற்று சொல்லி போட்டார், உங்களுக்கு எதிராக வழக்கு போறது கூட சம்பவம் உருவாகும். நீங்க நீதிமன்றத்துல வந்து பதில் சொல்லுங்க. நீ என்ன உங்கள்ட்ட வந்து நீதி இப்ப அபிவிருத்தி குழு கூட்டங்கள்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைங்கிற பிரச்சனையை சொல்லுங்க, நான் போய் நீதிமன்றத்தை அங்க பாராளுமன்றத்தை கதைக்கிறேன்னு சொன்னால் அது சொல்றதுக்கு முன்னாடி இல்லாம இருக்கு.